Welcome to NEET U G Tamil. This is Karthik from Madurai. So நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து மதுரையில் வந்து ஒரு எஜுகேஷனல் கன்சல்டன்சி வந்து நம்ம ரன் பண்ணிக்கிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கோயம்புத்தூர்ல வச்சிருந்தோம், அதுக்கப்புறம் மதுரையில் இப்போ இருக்கு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா அண்ட் அப்ராட்ல ஓவராலாக பார்த்தீங்கன்னா மெடிக்கலோடைய கெரியர் கைடன்ஸ் எக்ஸ்பர்ட் நான். ஸோ கவுன்சிலிங் ஏழு வருஷமா கொடுத்துருக்கேன். ஸோ யூஜி மட்டும் கிடையாது, பிஜிக்கு வந்து நம்ம தான் வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஃபைவ் இயர்ஸாக வந்து கவுன்சிலிங் கைடன்ஸ் கொடுத்துருக்கேன். So NEET U G M B B S B D S கவுன்சிலிங்க்கு இந்த வருஷம் வெயிட் பண்ணக்கூடிய பேரண்ட்ஸ் அண்டு கேண்டிடேட்ஸ் வந்து உங்களுக்கு கவுன்சிலிங் கெரியர் கைடன்ஸ் சப்போர்ட் வேணும் அப்படின்னா நம்ம கீழே வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு வாட்ஸ்அப் குரூப் கொடுத்துருக்கோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியே வந்து நீட் பிஜியோடைய கவுன்சிலிங் கைடன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸாக கொடுத்துருக்கோம். ஸோ எம்டி, எம்எஸ், அதுக்கப்புறம் எம்டிஎஸ், டிஎன்பி, டிப்ளமோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேராமெடிக்கல்ல யூஜி அண்ட் பிஜி கொடுத்துருக்கோம். அதே மாதிரியா Siddha, Ayurveda, Unani, homeopathy, naturopathy, so இந்த கோர்சஸ்க்கும் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரியா ஆயுஷோடைய பிஜி கோர்சஸ்க்குமே நம்ம கவுன்சிலிங் கைடன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ தொடர்ந்து வந்து நம்மளுடைய சேனல்ஸ் நிறைய சேனல்ஸ் இருக்கு, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க வந்து நம்மளை பத்தின ஒரு இன்ட்ரோ வீடியோ தான் வந்து, ஏன்னா இதுவரை நம்ம ஃபேஸை வந்து ரிவீல் பண்ணி போட்டதில்லை. ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம். ஸோ தொடர்ந்து வந்து உங்களுடைய ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. ஸோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. So thanks. Welcome to NEET U G Tamil. This is Karthik from Madurai. So இந்த வீடியோ வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட். இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் நீட் ஆஸ்பிரன்ஸாக இருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து உங்களுக்கு நிறைய நீட்டோடைய கவுன்சிலிங் அண்டு ஸோ நிறைய நியூஸ் பற்றி அப்டேட் பண்ணுறதுக்கு தான் அந்த சேனல் வந்து நம்ம தொடர்ந்து வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ தயவு செய்து வந்து நம்ம சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது வந்து வீடியோவில் வந்து உங்களுக்கு கமெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே சொல்லுங்கள். ஸோ அதே மாதிரி வந்து கவுன்சிலிங் கைடன்ஸ் சப்போர்ட் வந்து கொடுத்துருக்கோம். கீழே வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து ஸோ நிறைய நீட் ஸ்கேம் வந்து இந்த வருஷம் நடந்திருக்கு. மார்க்காக இருக்கட்டும், நீட் எக்ஸாம் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து பேப்பர் லீக் ஆகட்டும், இந்த மாதிரி வந்து நிறைய இன்சிடென்ட் வந்து இந்த வருஷம் வந்து நீட்டில் நடந்திருக்கு. ஸோ என்டிஏ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்டிஏ மேலே கேஸ் போட்டு ரெண்டு வாரம் வந்து ஹியரிங் வாங்கியிருக்காங்க கல்கத்தாவில். ஸோ அந்த கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து இந்த வருஷம் அந்த ஆயிரத்தி ஐநூறு ப்ளஸ் மாணவர்கள் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருணை மதிப்பெண் போனஸ் மார்க் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு கொடுப்பாங்களா இல்லை ரீ எக்ஸாம் வைப்பாங்கன்றது இனிமேல் தான் தெரியும். ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து நிறைய நீட்டோடைய ஸ்கேமோட இது வந்து வெளியே வந்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு தகவல், நீட் வினாத்தாள் விவகாரம், அதாவது நீட் கஸ் வினாத்தாள் கசிந்த விவகாரத்துல பீகார் மாநிலத்துல பாட்னான்ற சிட்டில பதிமூணு பேர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இதுல முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னா, இந்த நீட் லீக் ஆனதுல கேண்டிடேட்ஸ், அதாவது நாலு நீட் கேண்டிடேட்டோடைய பெற்றோர்கள், ஸோ பேரண்ட்ஸ் பிளஸ் அது போக பதிமூணு பேர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து பெரிய ஒரு இது, ஏன்னா கேண்டிடேட்ஸோடைய பேரண்ட்ஸை வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஐநூற்றி எழுபத்தி நாலு நகரங்கள், ஐநூற்றி எழுபத்தி நாலு சிட்டிகளை நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சென்டரில் மே அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம் இருபத்தி மூணு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் பேர் வந்து இந்த எக்ஸாம்ல பங்கேற்றாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் போற இருபத்தி நாலு மாவட்டங்கள்ல சுமார் இருநூறு தேர்வு வந்து மையங்கள்ல இந்த எக்ஸாம் நடந்துச்சு. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த வருஷம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் எழுதுறாங்க. இதுல தமிழ், ஆங்கிலம், இந்தி, தெலுங்கு, கன்னடம், குஜராத்தி, மராத்தி, ஒடியா, அசாமி, வங்காளம், உருது உள்ளிட்ட பதிமூணு மொழிகள்ல வந்து இந்த எக்ஸாம் நடந்துச்சு. இந்த வருஷம் ரிசல்ட் பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஜூன் நாலாம் தேதி வந்து நமக்கு என்டிஏ தரப்புல இருந்து அஃபீஷியலா டிக்ளேர் பண்ணாங்க. அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய அப்டேட் வந்துகிட்டே இருக்கு. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு ஐம்பத்தி ஆறு புள்ளி நாற்பத்தொரு பர்சன்டேஜ் வந்து இந்த எக்ஸாம்ல வந்து இந்த வருஷம் பாஸ் பண்ணியிருக்காங்க. கட் ஆஃபும் பாத்தீங்கன்னா போன வருஷத்தை கம்பேர் பண்றப்ப எலிஜிபிலிட்டி கட் ஆஃபும் மாறி இருக்கு. அதே மாதிரியே நிறைய கேண்டிடேட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு அறுபது பிளஸ் கேண்டிடேட்ஸ் வந்து இந்த வருஷம் எழுநூறு மார்க்கும் ஒரே சென்டர்ல ஒரு ஆறு பேர் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் மார்க் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய குளறுபடியா இருந்துச்சு. இப்பயும் பிரச்சனை போய்க்கிருக்கு. ஸோ இந்த நிலையில வந்து பீகார் மாநிலத்துல ஸோ அந்த பேப்பர் கசிந்ததுனால இந்த பதிமூணு பேர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு பாத்தீங்கன்னா பதிமூணு பேரை கைது பண்ணி இதுல இன்னொரு முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னா, அந்த பதிமூணு பேர்ல பேரண்ட்ஸ் போக ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா பொது பணித்துறையில ஆசிரியர் தேர்வுக்குள்ள வந்து இருக்காங்க. அதாவது பொதுப்பணித்துறையில இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியரையும் கைது பண்ணியிருக்காங்க. ஸோ உங்க மேல வந்து கேஸ் போட்டிருக்காங்க பொருளாதார குற்றப்பிரிவு தரப்பு பிரிவு என்ற தரப்புல அவர்களும் விசாரணை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியே வந்து இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நீட்ல மிக பல பெரிய குளறுபடி. இதே மாதிரியே வந்து தொடர்ந்து வந்து ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா நீட்ல ஸ்கேம் வந்து அதிகமாகிட்டே இருக்கு. இதனால வந்து ஃபியூச்சர்ல வந்து டாக்டர் ஆகிறன்றதே ரொம்ப கஷ்டன்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்து மாணவர்களை தள்ளப்படுறாங்க. அதே மாதிரியே நிறைய மாணவர்கள் வந்து தொடர்ந்து வந்து ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம்னு சொல்லிட்டு ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி அவங்க லைஃப்பை இதுக்காண்டியே வந்து டெடிக்கேட்டடாக ஸோ படிக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு வருங்காலத்தில் வந்து நல்ல மாணவர்கள் கூட இந்த மெடிக்கல் சீட்டு கிடைக்கல அப்படின்னா ரொம்ப கஷ்டமாகவே போயிடும். ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்து கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து வந்து இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் நம்ம சேனல்லையும் அதே மாதிரி கவுன்சிலிங் பற்றின அப்டேட்டும் நம்ம சேனல் அப்டேட் பண்ணோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்தை அப்டேட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து நிறைய நியூஸ் வந்து இது மாதிரி தெரிஞ்சாலும் கீழே கமெண்ட் செக்ஷன்.